Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் வந்து ஆண்டுதோறும் விடாமுயற்சியாக ஒரு பயிர் வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கோம். அது வந்து துவரை பயிர் தான். இந்த வருஷமும் நம்ம தோட்டத்தில் வந்து துவரை பயிர் வந்து பயிரிட்டிருக்கோம். ரொம்ப பெரும் பயிராக பயிரிடாமல் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் இடத்துல பயிரிட்டிருக்கோம். அதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் வருடம் வருடம் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். மெயினாக வந்து நாட்டு பயிர் தான் துவரை பயிரில் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நாட்டு பயிர் துவரை செடி பார்த்திங்கன்னா ஒரு 5 feet அந்த மாதிரி வந்து வளரும். நல்லா அழகாக அது துவரை முளைக்கிறது, அது வளர்ந்து வர்றதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து வரும். யூஸ்வலாக துவரை செடி பார்த்திங்கன்னா ஆடி பட்டத்தில் வந்து நடவு பண்ணுவோம். நடவு பண்ணால் தை மாசியில் வந்து பூ பூத்து காய் பிடிக்க பிஞ்சு வந்து காய் பிடிக்க தொடங்கும். நம்ம வந்து இதுவரை நாட்டு துவரை நடிருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கு தை மாசியில் வந்து பிஞ்சுகளும் வந்திருக்கு. பட் ஒரு வருஷம் கூட நம்ம வந்து ஈல்டே எடுத்ததில்லை துவரை செடியில். அது வளர்ந்து வர்றது, பூ பிடிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்ஃபேக்ட் செடி ஃபுல்லாக வந்து பூ வந்துடும். பட் ஈல்டு வரும்போது அந்த காய்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு பொத்தலாக போயிடுது, பறவைகள்னால சேதாரம் ஆகிடுது. ஸோ ஒரு வருஷத்தில் கூட வந்து ஒரு கொஞ்சம் கூட ஈல்டு எடுத்தது இல்லைன்னா அது இந்த துவரை பயிரில் தான். நாங்களும் வந்து வருடம் முழுது பாதுகாத்து ஈல்டு எடுக்காமல் சரி அட்லீஸ்ட் ஈல்டு வரல, நிலத்துக்காவது வளம் சேர்க்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுருவோம். பட் இந்த வருஷமும் நம்மளை தேடி வந்து இந்த துவரை பயிர் வந்து வந்துருச்சு. இது வந்து இந்த விதை வந்து நல்லா முளைக்கும், நல்லா பெருசாக வந்து காய் வரும்ன்றது கொடுத்தாங்க. ஸோ அந்த தான் நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ நடவு பண்ணியிருக்கோம். இந்த செடியும் வந்து நல்லா வளர்ந்து வருது. நல்லாவே ஹைட்டு, இன்ஃபேக்ட் நாட்டு துவரையோடு நல்லா வந்து ஹைட் வந்து 5, 6, 7 feet வரையும் வந்து மேலே வந்திருக்கு. ஸோ இதில் வந்து இப்போ தான் மாசி மாதத்தில் தான் வந்து இவ்வளோ நாள் பூ பூக்கவே இல்லை, பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு, காய்களும் வந்து விட ஆரம்பிச்சிருக்கு. பட் இந்த காய்களையும் வந்து கிளிகள் வந்து பெரும் அளவில் வந்து சேதாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கக்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு வந்தால் தான் வந்து நம்ம துவரை வந்து கொஞ்சமாவது அறுவடை எடுக்க முடியும். நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் துவரையில் ஏதாவது நம்மளுக்கு ஈல்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் லக் எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கணும், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்கள் தோட்டத்துலேயும் துவரை வந்து பயிரிட்டிருந்தீங்கன்னா உங்கள் அனுபவத்தையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.